நாகர்கோயில்ல இருந்து வரோம்.
நாகர்கோவில் எந்த ஊரு?
தக்கலை.
தக்கலை.
ம்.
தக்கலை அங்க நிறைய சந்தைகள் உண்டுல நாகர்கோவில் இல்லையா?
உண்டு. எனக்கு இங்க இருந்து இது எனக்கு நேட்டிவ் பிளேஸ்.
ஓ, இங்கதான் மேரேஜ் ஆயிருக்கோம்.
ஆமா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
மூணு ரெண்டு அஞ்சு குட்டி வாங்கியிருக்கு.
எல்லாம் பொடி பொடி குட்டியா இருக்கு, அழகா இருக்கு.
ஆமா
வளர்த்த அனுபவம் உண்டுங்களா? பொடி குட்டிங்க.
ஆமா உண்டு.
ஆடு வளர்ப்பு நம்ம உண்மையில லாபம் தானா?
லாபம்தான்.
எப்படி சொல்றீங்க? வீட்டுல இருந்தா வீட்டை அசிங்கப்படுத்தும், சேட்டை பண்ணி.
அது ஒரு ஆசை அப்படிலாம் இல்லை.
ஆ,
அது வளர்க்குறது ஒரு செல்ல பிராணி தானே, சந்தோஷமா தான் வளர்க்குறோம். ஆமா, வீட்டுல ரெண்டு இருக்கு, அதை கோயிலுக்கு கொடுக்க போறோம். அதுக்கு அதனால இதை வாங்கியிருக்கோம் இப்போ புதுசா. நாலு ரூபா சொல்லி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? நிறைய குட்டி அங்க கொஞ்சம் வாங்கிட்டு போறாங்களா?
ஆமா, மொத்தம் அஞ்சு வாங்கியிருக்கோம்.
உங்களுக்கு இடம் வசதி இருக்குல்ல வளர்க்குறதுக்கு இடம்?
ஆ இருக்கு. நாங்க இருக்கிறது அங்க ஊருக்குள்ளதான் இருக்கோம். அதனால தெங்கர தோப்புன்னு ஒரு ஒரு புளியூர் குறிச்சி.
எந்த ஊரு? கொஞ்சம் கிராமம் தானே ஒரு மாதிரி.
ஆமா, கொஞ்சம் கிராமம் மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
இடம் வசதியெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல பசுமையான இடம் நாங்க இருக்கிறது.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்குனீங்க?
மூணு தான் வாங்கணும்னு வந்தா அஞ்சு வாங்கிட்டேன்.
எல்லாம் அழகழகா இருக்குதா பாக்குறதுக்கு?
ஆமா.
திசைவள பக்கம் இடையங்குடி.
இந்த ஆடுகள்லாம் வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இது எல்லாமே?
இது கொடியாட்டுல கிராஸ்,
சுத்தமான கொடியாடு கிடையாது.
சுத்தமான கொடியாடு கிடையாது.
என்ன காரணம் கொடியாடு கிராஸா வாங்கியிருக்கீங்க?
ஆஹ் பாலுக்கு நல்லா இருக்கும், கொடியாடும் நல்லா இருக்கும், கிராஸுமே பாலுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, இதுல எத்தனை தாயாடு எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சி?
ஆறு தாயாடு ஆறு குட்டி, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குட்டி தான். நம்ம ஒவ்வொரு குட்டி அந்த ஆடு தான் நல்லா வளர்க்கும். கரெக்டா நாலு மாசத்துல அதோட ஈல்டு எடுத்துடலாம்.
கொடியாடுல என்ன சிறப்பு?
கொடியாடு வந்து நல்லா எத்து போட்டு மேயும், ஒரு போல போயிட்டு ஒரு போல வந்துடும்.
உங்க ஏரியால எத்து போட்டு மேய்க்க இடம் வசதி.
நல்ல வேலிக்காடு இருக்கு, அதனால இந்த ஆடு தான் நம்ம ஏரியாவுக்கு சூட்டபுளா இருக்கும்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், பி.
ஆடு மேய்க்கிறதுல
அதாவது எல்லாமே நான் தான் பண்ணேன்.
என்ன department?
College of V V college of engineering electrical department.
Engineering படிச்சுட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க, யாரும் ஒண்ணும் சொல்லலையா வீட்டுல?
வீட்டுல எல்லாரும் ஆரம்பத்துல ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்னால இதுல போனேன். இப்ப இதுவே ஒரு நல்ல தொழிலாயிருச்சு.
சரி, ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானே அண்ணாச்சி?
நல்ல லாபம். பத்து ஆடு ஒழுங்கா நம்ம வளர்த்தா ஒரு லட்ச ரூபாய் ஈல்டு இருக்கு.
பத்து ஆடு வளர்த்தா மாசம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம்.
மாசம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம். என்ன நோய் வராம இருக்கணும், நம்ம அதுக்குரிய உழைப்பு கரெக்டா போடணும்.
முப்பது ஆடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், மாசம் எவ்வளவு கிடைக்கும் வாய்ப்பு?
மூணு லட்ச ரூபா மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், வருஷத்துக்கு மூணு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஆனா நம்மளுடைய உழைப்பு அதுல கரெக்டா இருக்கணும். சும்மா ஏனதானு பார்த்தா அதுல கிடைக்காது.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
மீன் வியாபாரம், மீன் வியாபாரம், நாட்டுக்கோழி கிடக்கு.
அப்ப இதை அப்ப சைடு பிசினஸ் பாக்குங்க
இது சைடு பிசினஸ். மத்தியானத்துக்கு மேல, மத்தியானத்துக்கு மேல மத்தியானம் ரெண்டு மணிக்கு பத்துறது.
சாயங்காலம் அது வரைக்கும் மீன் தொழில் போயிருவீங்க.
ஆமா, அது வரைக்கும் மீன் தொழில் தான்.
ஓகே, நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
தொண்ணூத்தி ஏழு பத்து இருபத்தஞ்சு எழுவத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னு.
உங்களோட கொடியாடு கை இருக்குதா? ஏதாவது கேட்டா கொடுக்கலாமா?
இப்போதைக்கு இல்லை, அதுல உள்ள குட்டி வேணா நம்ம கொடுக்கலாம்.
கோழி கிடக்குதா? கோழி, நாட்டுக்கோழி, நல்ல நாட்டுக்கோழி இருக்குது.
நாட்டுக்கோழி கிடக்குது, நாட்டுக்கோழி கிடக்குது. இப்ப நம்ம மூணு மாசம் கழிச்சு மே மாசம் நம்ம குட்டி அவ்வளோ சேல்ஸ் பண்ணுவோம். அப்ப யாருக்கும் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எண்பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, நம்ம எழுபதாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆ, எழுபதாயிரம் எப்படி எழுதி லாபம் தானா?
ஆறு ஆடு ஆறு குட்டி. நம்ம குட்டியை கரெக்டா ஆறு மாசம் ஒழுங்கா வளர்த்தாலே அந்த எழுபதாயிரம் ரூபா தூக்கி தந்துடும்.
ஆறே மாசத்துல போட்ட காசை எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம்.
வாங்கி எட்டயபுரம் பொட்டு குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி. என்ன காரணம் எட்டயபுரம் குட்டி வாங்கியிருக்கீங்க?
குட்டி நல்லா இருக்கும்.
ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா நீங்க?
வளர்த்துருக்கோம்.
நான் வீட்டுல எத்தனை குட்டிகள் அங்க இருக்குது?
இருபது குட்டி கிடக்கு. நாலு மாசம் வளர்ப்போம்.
நாலு மாசம் வளர்த்து இந்த பக்ரீத் எதுவும் அப்படி சீசன் வைப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி சீசனுக்கு விற்போம்.
போன வருஷம் பக்ரீத்துக்கு வித்தீங்களா?
வித்துருக்கோம்.
இப்படி செழிப்பா காசு கிடைச்சா?
நல்லா கிடைக்கும்.
கிடைச்சது.
பதினஞ்சு ஜோடி.
ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு நாலு மாசம் வளர்த்தா என்ன ரேஞ்சுக்கு போவோம் அண்ணாஜி?
நாலு மாதம் வளர்ந்தா ஒரு குட்டி ஒரு ப பன்னெண்டு ரூபாய்க்கு பதிமூணு ரூபாய்க்கு போகும்.
ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இது வீட்டிலேயே தான் போட்டு வளர்ப்பீங்களா வெளியே மேய்ச்சல்?
தோட்டம் தோட்டம் தோட்டத்துக்குள்ளேயா?
தோட்டம் இருக்கு. ஓ, தோட்டம் இருக்கறனால பிரச்சனை இல்லை. சரி, தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க தீவனங்கள்?
சோள நாற்று, புல்லு, கம்பு, இந்த மாதிரி.
சோள நாத்து, ம் ம் அகத்தி போட்டிருக்கீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அகத்தி கண்டிப்பா வேணும்ல அண்ணா?
இன்னைக்கு விலை கொஞ்சம் மற்ற நாளோட அதிகம் தானே விலை.
அப்படியா? உங்க மதிப்பு அப்ப எவ்வளவு காணும் இன்னைக்கு? இது
ஜோடி பத்து ரூபா.
இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆமாம், பதினஞ்சு ரூபா இன்னைக்கு விலை அப்படி இருக்குல்ல, கிராக்கியாக தான் இருக்கு.
இது பக்ரீத்துக்கு வழக்கம் வச்சாலும் கொம்பு வேணும், அது வேணும், அதுக்குள்ள வளர்ந்துருமா? அந்த இதுல கொண்டு வந்துருவீங்க.
அது அது தீவனம் தான், அடர் தீவனம் தான். பச்சை மட்டும் போட்டால் காணாது, நேச்சுரல் காணாது, அடர் தீவனம் போடணும்.
தீவனத்தை போட்டு கொண்டு வரணும். ஆழ்வார் திருநகரி அருமையான கன்னியாடு.
ஆமா மா ஆமா, ரெண்டு குட்டி, ஒன்று கிடா ஒன்று பிரிவை.
கன்னியாடு ரெண்டு குட்டி. அந்த குட்டி கொஞ்சம் முன்னால விடுங்க பாப்போம். ஜம்முன்னு இருக்கா? நல்ல பால் வர்க்கம் தானா?
பால் இருக்க நாலு பல்லு. பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய் முடிச்சிருக்கு.
ஆ, பதினாலு.
ஆமா,
எப்படி கணக்கு போட்டீங்க நீங்க?
கணக்குன்னா ஒரு ஆமா, அது எட்டு, இது ஒரு ஏழு,
ஆடை தனியா குட்டியை தனியா எப்படி சொல்லுங்க பாப்போம் இதை. ஏழு.
மூன்றரை மூன்றரை.
ஓகே, அதான் கணக்கு.
ஆமா,
சரி, கன்னியாடு வாங்கியிருக்கேன். கன்னியாடுனா என்ன லாபம் நமக்கு?
கன்னியான்னா கொஞ்சம் குட்டி நல்லா நீட்ட வாட்டமா அந்த கொஞ்சம் முகச்சாடம் நல்லா இருக்கும். இது அந்த இதுக்காண்டி பார்த்து வாங்கினது. ஒரு கொம்பு போகிற மாதிரி தான் உடஞ்சிச்சு.
அது தாயாடுக்கு அது பிரச்சனை இல்லைல்ல.
இல்லை இல்லை இல்லை, பிரச்சனை கிடையாது.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம், வாங்கிட்டு போகிறோம். விரும்பி கேட்டால் ஆசைப்பட்டா கொடுக்கலாம்.
எவ்வளோனா கொடுப்பீங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருவீங்க.
ஆமாம்
ஆனா வாங்கினா லாபம் தான். நடத்தியது நல்ல பொருள்.
ஆமாம் ஆமாம், நல்ல பொருள் வளர்த்தா நல்லா இருக்கும். நம்ம கோடை வந்துட்டுல, மழை காலம் முடிஞ்சிட்டுல வளர்க்க நல்லா இருக்கும்.
ஆ,
ஆமாம், வராது.
ஒரு நோய் நொடி வராது. பால் வர்க்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி? பால் வர்க்கம்
பால் ஒன்று காம்பு பார்த்து தான், காம்பு பார்த்து குட்டி போடும்போது நீள வளமாக தான் நல்லா இருக்கும்.
குட்டியை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? நாலு பல்லுனா.
நாலு பண்ணா இன்னும் ஒரு மூணு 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 நாலு வருஷம் இருக்கும். இன்னும் ரெண்டு நாலு அஞ்சு ஈத்து ஈனும். ஆடு ஒன்றும் பிரச்சனை, பாட்டுக்கு வரைக்கும் ஈனும். பல்லு சேர் வரைக்கும் ஈனும்.
சந்தைக்கு வந்து சரியான கிடா. கோயில் கூட என்னைக்கு கோயில் கூட?
கடைசி வெள்ளி
கடைசி வெள்ளி. எத்தனை கிடா வாங்கியிருக்கியா?
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ. இது ஒண்ணு, அது ஒண்ணா?
ஆ, அது ஒன்று.
ஒரு செம்மறி.
ஆமாம்,
செம்மறி எவ்வளவு ரேட்டு எப்படி முடிஞ்சு வர?
அது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
இருபதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட. இது
இருபத்தாயிரம்.
ஆ இருபத்தாயிரம். எத்தனை கிலோ கறி இருக்கும்? கொஞ்சம் நீள வாக்கில் காமிங்களேன். இப்படி இப்படி பாட்டில் காமிச்சா ஜம்முட்டு இருக்கும். எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது முப்பது கிலோ இருக்கும்.
ஓகே, என்ன காரணம் ஒரு செம்மறி வாங்கியிருக்கீங்க, ஒரு வெள்ளாடு வாங்கியிருக்கேன்?
இது கோயிலுக்கு.
ஆ, அது வந்து
அது கோயிலுக்கு தான், ரெண்டு கோயிலுக்கு தான்.
இல்ல சிலர்னா செம்மறினா செம்மறி கொடுப்பாங்க, வெள்ளாடுனா வெள்ளாடு கொடுப்பாங்க.
இது ஒரு நேர்த்தி கிடக்கு.
நேம்ஸ் கிடா. நீங்க ரொம்ப பெருசு வரலையோ?
ரொம்ப பெருசு வரல, ஆமாம்,
நினைச்ச மாதிரி வரல. இந்த கலர் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டோ?
அதான் அப்படிலாம் கிடையாது, நமக்கு பிடிச்சிருக்கு வாங்கிருக்கோம்.
பிள்ளைகளும் சரியான செங்குடா.
கருவிடா.
கருங்கிடாவா?
ஆமா, சும்மா வளர்க்கதான்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? இது இவ்வளவு பெருசாயிட்டா இனிமே இதை வளர்த்து வளருமா?
கோயிலுக்கு கொடுக்கலாம்ல.
கோயில் குளத்துக்கு விரும்பி கேட்பாங்கண்ணா.
ஆமா ஆமா, இருபது சொன்னாங்க, பதினாறுன்னு முடிஞ்சு நாலு கிடா வாங்கியிருக்கேன்.
பதினாறு. இன்னைக்கா ஒரே நாள் நாலு கிலோ ஒண்ணு மீதி மூணு
அது வெளியே உள்ள வரும்.
வந்துகிட்டே இருக்கோம்.
இது மயில மாதிரி கிராஸ்லாம் ஆட்டு கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது அடிக்கருப்பு ஏதோ சொல்றாங்களா, அது கூட சேர்ந்து
ஆ அடி அடி கருவை. வயசு ரெண்டு பல்லு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
பன்னிரெண்டு கிலோ இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, வித்துடலாம்.
அதை தாண்டி விற்க முடியுமா அண்ணாச்சி? ஓகே, இது எவ்வளவு நாள் வளர்த்துட்டு என்ன ஐடியா, எவ்வளவு பிளான்?
ஆறு மாசம் வளர்த்துட்டு அந்த வித்துரும்.
ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சில் போகும் இது?
இருபது இருபத்தி ரெண்டுக்கு போகும்.
மாசம் ஆயிரம் ரூபா.
ஆமா,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஐம்பது ஆடு வச்சிருக்கேன்.
ஐம்பது ஆடு வளர்த்தா மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் சம்பளம் கிடைக்குமா?
ஆமா ஆமா, பார்க்கணுங்களா?
எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் உண்மையிலே?
உண்மையிலே மாசம் பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஓகே, ஐம்பது ஆடுல பத்தாயிரம் தான் கிடைக்குமா?
வயலுக்கு போய் போறதுக்கு உரம் மிச்சம், அவ்வளவுதான்.
ஓ, இயற்கை உரம் போட்டுக்கலாம்.
ஆ, போட்டுக்கலாம்,
எப்படியும் ஒரு பாதி பாதி இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
நாங்க எங்க தாத்தா வச்சிருந்தா, அப்புறம் எங்க அப்பா வச்சிருக்கா, இப்ப நான் வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளைகளுக்கு ஆடு வளர்ப்ப கடத்தணுமா வேண்டாமா? வரும்.
அது படிச்சுட்டு வேலை பார்த்தா பாக்கெட்டு, இல்லைன்னா இந்த தொழிலை பார்த்துட்டு போயிட்டு அது அவங்க
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா? செய்யலாமா?
செய்யலாம்.
செய்யலாம்.
சரி,
ஆடு வளர்த்து நீங்க நகை ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? இந்த வீடு கீடு கட்டியிருக்கலாம்? ஒரு நம்பிக்கைக்கு தான் கேட்க, வேற ஒண்ணுக்கு இல்ல.
நல்ல வசதி இருக்கலாம். நம்மளை நம்பி எத்தனை லட்சம் கடன் வாங்கிடலாம். இதை நம்பி யாருக்கும் அடிமை இல்லை, சொந்த தொழில் மாதிரி.
யாருக்கும் அடிமை இல்லை. வீடு கட்டிட்டே நல்லா ஜம்முன்னு.
ஆ, இழந்த குளம்.
சூப்பர். இழந்த குளம். பாப்பா வாங்க.
அம்மா,
என்ன காரணம் குட்டி வாங்கியிருக்கீங்க?
நீங்க எனக்கு பிறந்த நாள் அதனால வாங்கிருக்கீங்க.
பிறந்த நாளுக்கு அப்பா குட்டி வாங்கி தந்தாங்களா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சது வேலை? மூவாயிரத்தி ஐநூறு சொல்லி மூவாயிரம். இது தீவனம் எப்படி கொடுப்பீங்க? ஏற புல்லு எப்படி குளத்துல போய் பறிச்சு வருவீங்களோ?
புல்லுதான்.
ஏன் செம்மறி வாங்கி வெள்ளாடு வாங்கலாம்ல?
விளையாடு வீட்டுல இருக்கு.
எத்தனை ஆடு கிடக்கு அங்க?
அங்க பத்து ஆடு இருக்கும்.
செம்மறி நல்லா பாசமா பழகுமா இது?
ஆமா.
பாப்பா பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. சூப்பர்.
கோபாலசுந்தரம்
கோபால சமுத்திரம் அருமையான பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி.
ஓகே, ரொம்ப பொடிசால இருந்த மாதிரி இருக்கு.
இதுதான் கொஞ்சம் நல்லா பழக்கத்துக்கு வரும்,
ரொம்ப பொடிசால நல்லா பழகிரும்.
பழகிரும். ஆமாம்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமோ?
ஆ, இறத இறதிங்க இறதிங்க ஆ, கடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஏற கடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கறி சொன்னது வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் இப்போ ஒம்பது தொள்ளாயிரம் கொடுத்தோம். ஒம்பது தொள்ளாயிரத்தி எண்பது,
பத்தாயிரம் ரூபா ஒரு குட்டி, ஐயாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா தான், ஐயாயிரம் ரூபா வருது.
ஒன்றரை மாசம் குட்டி தானே இருக்கணும் இல்லையா?
அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இந்த குட்டி வந்து விரும்பி வாங்குவாங்க. மற்ற பாய்ச்சல் வளர்ந்துச்சுன்னா ஒரு நோம்பு கும்பு வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு விரும்பி வாங்குவாங்க.
கொஞ்சம் ஆ
அதனால தான் இந்த விரும்பி நம்ம பிடிக்கிறது. அது கை பழக்கத்துக்கு நல்ல தோதுவாக வந்துடும், ஒரு நல்ல பழகிரும் குட்டி.
நல்லா பழகிரும்.
ஆமாம்,
இந்த வரக்கூடிய நோன்புக்கு இது சரி வருமா? கொம்பு வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்கல்ல.
அது வந்து நம்ம எப்படி ஒரு எட்டு மாதம் கிட்ட வளர்த்தாதான் நல்லா இருக்கும் குட்டி, பருங்குட்டி இருக்கும்.
ஆமா, இது கொம்பு வந்துருமா அண்ணாச்சி?
ஆ, கொம்பு வந்துடும், அது கொம்பு வந்துடும். அதுக்குள்ள வந்துடும்.
கொண்டு வந்துருவீங்க.
கொண்டு கொண்டு வந்து கொம்பு இருக்குது, அது கொம்பு வந்துடும் அதுக்குள்ள.
இல்ல நோன்புக்கு கொஞ்சம் பெருசா பிடிச்சா நல்லா இருக்குமான்னு சொல்ல கேட்டேன்.
அதுக்குள்ளே வளர்ந்துரும்.
வளர்ந்துரும், கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம், நம்ம கோயம்புத்தூர் புண்ணாக்கு இந்த தட்டை புல்லு இது போட்டோம்னா நல்லா வளர்ப்புக்கு வந்துடும், நல்லா கவியாக வந்துடும், கொண்டு வந்துடும்.
கப்புன்னு கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம், வீட்டில் மாடு கிடக்கு, மற்ற பா நம்மளுக்கு பால் மாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்காங்க? ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஆ பால் மாடு இருக்கிறதுனால பால் வேணா ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
இப்போ ஆசை ரெண்டு குட்டி ஆசையை பிடிக்கிட்டு வந்தோம், கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி வேணாலும் இறை கடிக்கலாம், நம்மளுக்கு இறை நல்லா கடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ
ஒரு பத்து நாள் பழகிட்டோம், பின்னாடி வயக்காட்டுக்கு போச்சுன்னா கருத்தெல்லாம் கொண்டு போய்க்கிடலாம், அது பாட்டு வந்துடும்.
பின்னாலே வந்துடும்.
ஆமாம், நம்ம வளர்த்த பிள்ளை மாதிரி பின்னாடி வந்துக்கிடும்.
இப்போ இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்துருக்கீங்க.
ஆமாம், வளர்த்து விற்றுருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், லாபம் லாபம் இருந்துச்சு.
போன வருஷம் வளர்த்து வித்தால லாபம் கிடைச்சதா?
அப்போ ஒரு குட்டி தான் எப்படி போனாலும் நம்ம இருபதாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு நல்லா வளர்த்து விற்றுருக்கலாமா. அவங்க கிலோ கணக்கெலாம் அங்கே போனால் கொம்பு இருக்குன்னு பார்க்க அழகாக இருக்கணும் நோம்புக்கு.
இப்ப இப்பவுமே பார்க்க அழகா இருக்கல.
ஆமாம், அதுதான் விரும்பி எடுக்குது இந்த குட்டியை
இந்த பொட்டு குட்டியை தான் பக்ரீத்துக்கு ரொம்ப விரும்புதாங்க நம்ம தென் மாவட்டத்துல.
விரும்புவாங்க. ஆமாம், அதுதான் விரும்புவாங்க தென் மாவட்டத்தில், அதுதான் விரும்புவாங்க.
என்ன மற்ற ரகங்கள் அவ்வளோ?
அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. மற்ற நாடுகளாம் வந்து கோயில்களை தான் வாங்கிட்டு போவாங்க, மற்ற இதுக்கு தான் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போவாங்க. இது வந்து விரும்பி இவங்க தான் விரும்புவாங்க நோம்புக்கு.
ம் நீ விவசாயி தானா?
ஆமாம், விவசாயி தான்.
தோட்டம் தோட்டம் தரவு இருக்குங்களா இடம்?
ஆமாம், பம்ப் செட் இருக்குது, வயக்காட்டில் தான் இருக்குது. வயக்காடு ஒரு ஒரு நூறு வரப்பாடு கிட்ட இருக்குது, விவசாயம் இருக்குது.
சரி சரி சரி. அப்ப ஆடு பெரிய லெவல்ல பண்ணலாம். பம்பு செட் இருக்கிறதுனால பெரிய லெவல்ல பண்ணலாம்ல.
பெரிய அளவில் போனதுக்கு நம்மளுக்கு அர்மிஷன் இருக்குது, பால் மாடு இருக்குது, எல்லாமே நம்ம தான். நம்ம வீட்டம்மா வந்து கவர்மெண்ட் டீச்சரு.
அப்படியா?
ஆமாம், பிள்ளை பையன் ஒரு பையன் சென்னையில் ஹைகோர்ட்டில் இருக்காப்புல.
ஓ பரவாயில்ல, பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சிருக்கீங்க.
அதனால வந்து நமக்கு ஆமாம், ஒரு பையன் வந்து ஆர்மிஷனில் போயிட்டாப்புல, அவன் சொந்த வண்டி வாங்கி கொடுத்தேன், அந்த வண்டியை தொழில் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆ
நம்மளுக்கு விவசாயம் இருக்குது, நான் ஒரு ஆள் தான் பார்த்துக்கேன். என் பொண்ணு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன்.
வயசு என்ன நினைச்சு உங்களுக்கு?
வயசு நாற்பத்தி எட்டாவது.
ஆடு வளர்த்து ஆடு வளர்ப்பு ஒரு மனசுக்கு அம்ம மன அமைதியா இருக்கும்ல, அதான் சொல்ல வரேன்.
ஆ, அது நல்லா இதாக இருக்கு. நம்மளுக்கு இடங்கள் இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு வந்து நம்மளுக்கு முடியலை. வயக்காடு மா பால் மாடு எல்லாம் கிடந்த உடனே அதை அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
பால் மாடு லாபம் தானே அண்ணாச்சி?
நல்ல லாபம் இருக்குது பால் மாடு. நம்மளுக்கு வந்து இப்போ வாரத்துக்கு எப்படி போனாலும் ஒரு நேரத்துக்கு வந்து பத்து லிட்டரு ஊற்றும் பால். அதனால வந்து நம்ம லாபம் இருக்கு நம்மளுக்கு. ஆமாம்
ஆனா பால் மாடு அந்த டைமிங் எல்லாமே இருக்கணும்னா ஒரு இடத்துக்கும் போக முடியாது.
ஆமாம், ஒரு இடத்துக்கு போக முடியாது, எங்கேயுமே நிற்க முடியாது. எந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் கரெக்டாக மூணு மணிக்கு பால் கறக்க கன்ஃபார்மாக வந்து நிற்கணும். ஒரு விஷயம் இப்படியெல்லாம் நாலு மணிக்கே எந்திக்கணும், சாணியெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு.
சரி, ஆடு வளர்ப்பு லாபமா மாடு வளர்ப்பு லாபமா?
ரெண்டுமே லாபம் தான்,
ஏன்னா சிலர் குழம்பிட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக கேட்கறேன்.
ரெண்டுமே லாபம் தான். இது வார வாரம் எப்படி போனாலும் பத்து ரூபா கிடைக்கி பால் மாட்டில்.
பால் மாடுல
அப்போ வந்து வாரம் பத்து ரூபான்னா மாதம் என்னாச்சு, மூணு வாரம் முப்பதாயிரம் ரூபா ஆச்சு.
இது மூணு மாசம் நாலு மாசம் சீசன்ல கிடைக்கும்
ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு போனால் இருபதாயிரம் ரூபா கிடைக்கலாம் ரெண்டு மாட்டிலே.
மாசத்துக்கு. ரெண்டே மாட்டுல
ரெண்டு மாட்டில் அப்போ வந்து ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு போட்டு கறந்தோம்னா அதோட லாபம் இருக்குது, லாபம்.
சொந்த தோட்டம் இருந்தா லாபம். காருக்குறிச்சி ஒரு கிடா வாங்கியிருக்கேன், என்ன காரணம்?
கோயிலுக்கு.
என்னைக்கு கோயில் கூட?
இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாசம் வளர்த்து கொடுக்கணுமா?
ஆமாம்,
கிடா கொஞ்சம் மெலிவாதானே இருக்குன்னா இல்லையா?
மெலிவாக தான் இருக்கு.
ஒரு மாசத்துல தேத்தணும்.
ஆமாம், தவிடு புண்ணாக்கு வச்சு தேத்தணும். இது வந்து பதினோரு ரூபான்னு முடிஞ்சிருக்கு. கறி பதினஞ்சு கிலோ இருக்கும்.
மேலப்பாளையம் சரியான அழகு கிட்டான அழகா இருந்துச்சு.
ஆமா, அழகன்.
நல்ல கொம்பு கொம்பெல்லாம் உருவிட்டு அழகா வளர்த்துருக்காங்க. இது விற்க வச்சிருக்கீங்களா?
இல்லை, விக்கெட்டை கொண்டு வந்துங்க.
எத்தனை குட்டிகள் கிடக்காங்க?
ஏன்னா ஒரு பத்து குட்டி கிடக்கு.
எவ்வளவு எவ்வளவு சொல்றீங்க?
இருபது ரூபா.
இருபதாயிரம். மக்கள் எப்படி கேட்காங்க?
இன்னும் எதுவும் கேட்கல.
வேற என்ன சிறப்பு என்னாச்சு இந்த கிடால?
கடால சண்டை தான் பெருசு.
பந்தயத்துக்கு நல்லா இருக்கும்னா இந்த கருப்பால தான் பந்தயத்துக்கு விரும்பி வாங்குறாங்கண்ணா.
ஆமா,
என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து ஏதோ ரகம் சொல்றாங்க.
எட்டயபுரம் தானா?
எட்டயபுரம் தான். எட்டயபுரம் இல்லை, இது நாடு.
நாடு தானே?
ஆமா ஆமா.
ரெண்டு வயசு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது கிலோ வரும்.
இன்னும் எப்படி கேக்குறாங்க?
இன்னும் இப்பதான் வந்து நிக்கிறேன். இன்னும் எதுவும் யாரும் கேட்கல.
சென்னல்பட்டி
என்ன காரணம் செங்குட்டி மாதிரி இந்த கலர்ல வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்கறதுக்கு தானே. வாங்க, ரெண்டு ரெண்டு ரூபா குட்டி வாங்கிட்டு போய் வீட்டுல வளர்ப்பேன்.
ஒரு ரெண்டு ரெண்டா சேர்ப்பீங்க.
ஆமா ஆமா.
எத்தனை குட்டி வரை சேர்த்திருக்கீங்க?
பத்து இருபது குட்டி வரைக்கும் ஏத்துருக்கேன்.
சரி, இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி. கிடா குட்டி.
கிடா குட்டி. இந்த ஆமா, இந்த குட்டியில என்ன ஸ்பெஷல்?
கிடா குட்டி தானே விற்கும். இந்த கூட செங்குட்டிக்கு முஸ்லீம் பண்டிகை, பக்ரீத் அப்படி மொஹரம் பண்டிகை மொத்தமா வாங்கிட்டு போயிறாங்களா.
இந்த கலருக்கு நல்ல மதிப்பு உண்டு.
ஆமா ஆமா. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்க, ஏழாயிரம் ரூபாய்ன்னு முடிச்சேன்.
இதை எப்படி வளர்ப்பீங்க? வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா? மேட்ச் எல்லாம் போகுமா?
வீட்டுல தான் குட்டி கொலைகளை அங்கே ஒடிச்சு போடுவோம். மறுபடியும் அங்கே லேசா வீட்டு முன்னே அங்கே லாந்தோம்.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற நமக்கு குடோன் மூட்டை சமைக்க லோடு தான்.
ஓ, இது ஒரு சைடு வருமானம் பாத்தீங்கன்னா.
ஆமா, சைடு வருமானம்.
ம்,
இந்த ஆறு மாசம் கழிச்சு ஒரு குட்டி தான் பத்து ரூபாய்க்கு போயிருமா
ஒரு குட்டிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
மாசம்.
அதான் கணக்கு. ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தான் அண்ணாச்சி. ஏதாவது ஏதாவது கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி இருக்கு ஆடு வளர்ப்பு?
லாபம் தான். அதாவது கஷ்ட காலத்துல உதவும். நம்ம கை கொடுத்து எல்லாம் கை கூட கூட வளர்க்கணும். ஒரு ஆள் அதுக்கு பக்குவம் பார்த்தா தானே அது குட்டியாகும். இல்லைன்னா குட்டி ஆகாதுல. நம்ம வளர்க்க பார்க்க முறையை வச்சு தான் குட்டி ஆகும். நோய் அதுக்கு உரிய தடுப்பூசி, மருந்து, மாத்திரை எல்லாம் கரெக்டா கொடுக்கணும். மழை காலத்துல குட்டி எல்லாமே வம்பா போயிடும்.
நான் மேலச்சேரியில் மணித்தார்குளத்துலேருந்து வரேன் ஐயா.
வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு அறுபத்தி ஆறு ஆகுது.
ஆ
அதுதான் பிழப்பு. அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் காயமாக இல்லை வேறு ஓடி சாடி வேலைகளுக்கு போக முடியாது. அதனால ரெண்டு குட்டியாக பிடிச்சி நம்ம காலத்தை ஓட்டுவோமா அப்படிங்கிற ஒரு முறையில் பிடிச்சி போகிற மாதிரி எனக்கு ரெண்டு சின்ன குட்டி வீட்டில் கிடக்கு.
ஆ
அதோட அதான் இது ரெண்டு குட்டியை போட்டு கரெக்டாக ஓட்டுவோமா.
ஒரு பத்து குட்டியா சேர்த்தா தானே சம்பளம் கிடைக்கும்.
எனக்கு வருமானத்தை பார்த்தானே வாங்க முடியும். இது வந்து எட்டு ரூபா கொடுத்துருக்கேன், எட்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். ஒரு குட்டிக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். முடியாது. இனிமே உள்ள காலத்தில் நம்ம வயசுக்கு மேலே உள்ள ஆள்லாம் இதான் தொழில் அப்படின்னு நல்ல மாதிரி ஓட, வேற மற்றது ஓட செய்ய முடியாது.
மகன் கஞ்சி தருவா, மருமகன்.
அதெல்லாம் உலக இயற்கை தான். ஒரு மகளும் கஞ்சி தர மாட்டா, ஒரு மருமகளும் கஞ்சி தர மாட்டா. நம்ம கேட்டீங்களா?
ஆடு வளர்ப்பு நம்பிக்கையானதுதான்.
உண்மை உண்மைதான்.
விகேபுரம் ஒரு தாயாடு ஒரு குட்டி.
குட்டி
என்ன காரணம் இப்படி வாங்கியிருக்கீங்க?
வழக்கு.
இப்படி தாயாடா பெருக்கலாம் நான் இது பண்றீங்களோ?
ஆ, தாயாடா பேரு.
அது உங்களுக்கு தானா? அது வேறயா?
அது எங்களுக்கு தான்.
ஆ, என்ன ரகங்கள் ஆடுகள் இது?
இது நாட்டாடு.
நாட்டாடு. வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க?
வீட்டில் ஒரு ஐம்பது நாடு
ஐம்பது. அது எல்லாமே நாட்டாடு தானா?
நாட்டாடு தான்.
இல்ல, நாட்டாடு வளர்ச்சி குறைவா இருக்கும்னு சொல்லுவோம் சொல்லுவாங்கல்ல.
நோய் நொடி தாக்காதுங்க இது நாட்டாடு வளர்ப்பு.
நோய் நொடி நல்லா தாங்கும், கம்ப்ளைண்ட் இருக்காது.
தாங்கும்,
வேற எட்டயபுரம் குட்டிகள்
கிடக்காதும் கிடக்கு.
கிடக்குதோ?
ம்
ஒரு கிடா வாங்கி போட்டாச்சுன்னா அப்படி மாறும்ல. எட்ட
மாறும். இது ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க, ஆறரைன்னு முடிச்சிருக்கு ஒரு குட்டி.
ஒரு தாயாடு ஒரு குட்டியும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம்
இது ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை நினைச்சு மூக்கில் ஏதோ மூக்கு செடி இந்த மாதிரி இருக்கா?
இல்லை, இது மூக்கு சளி, இது மழை பெய்யும் வரும்.
அதை சரி பண்ணிடுவீங்க.
சரி பண்ணிடலாம்.
ஓகே, என்ன மருந்து கொடுப்பீங்க? லைட்டா சொல்லுவோம், யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்களா?
இது டாரா மிஷின்ட்டு ஒரு மருந்து கொடுக்கணும், இன்ஜெக்ஷன்.
ஒரு இன்ஜெக்ஷன் ஊசி போட்டு விட்டுருவீங்க, தரமைசின்.
ம் ம்
அது போட்டால் எத்தனை நாள் போடணும்?
ஒரே நாள் போட்டால் சரியா இருக்கும்.
அப்படியா?
ம் சந்தனை கொஞ்சம் கிராக்கி தான்
கிராக்கி தானே? நல்லா சௌரியமா இருக்கு. ஒரு தாயாடு ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்ககிட்ட வாங்க முடியுமா?
வாங்கலாம்,
வாங்கிக்கலாமா? ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாஜி?
லாபம் தான்,
எது செம்மறி ஆடு வளர்ப்பு லாபமா வெள்ளாடு வளர்ப்பு லாபமா?
ரெண்டுமே லாபம் தான்.
ஒழுங்கா வளர்க்கணும்.
ம்
இது யார் வளர்ப்பா? நீங்களா உங்க அப்பாவா? அது யாரு?
இது எங்கள் அப்பா தான், ரெண்டு பேரும் சேர்ந்தால தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
நடுவு குறிச்சி வரோம். இது ஒரு பென்ஷன் வீடு முப்பது ரூபா வரும். முப்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேள்வி. காரி முப்பது கிலோ இருக்கும். வயசு ரெண்டு வயசு. செம்பரி தான் போகணும். தாய்மாமன் கட்டுக்கு போகுது. ஆ செம்பரி தான் கொடுக்கணும்.